ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ஒரு துயரமான செய்தி. முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக சிறைவாசமாகவே இருந்த ராஜீவ் கொலை வழக்கு குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட தம்பி சாந்தன் வந்து இன்று காலை ஏழு ஐம்பது மணிக்கு மரணம் அடைந்திருக்கிறார் என்ற செய்தி ஒரு பெரும் துயரமாக வந்து தாக்கியிருக்கிறது எல்லோருக்கும். ஒரு பெரிய நம்பிக்கையோடு இருந்தார். ஒரு ஒரு முறையும் வந்துட்டு தகவல் சொல்லும்போது கட்டாயம் வெளியே வந்து விடன் வந்துவிடன் வந்தவுடன் சந்திக்கின்றன நான் உங்களை அப்படின்ற தகவலை அவங்க தம்பி மூலமாகவும் மற்றவர்கள் மூலமாகவும் சொல்லிக்கிட்டே இருந்தார். நளினி அந்த இடத்துக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. கடந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் பதினொன்றாம் தேதி உச்ச நீதிமன்றம் இவர்களை விடுதலை செய்து விட்டது. அதாவது இந்த வழக்கிலிருந்து அளவுக்கு அதிகமான ஒரு தண்டனையை அனுபவித்து விட்டார்கள். இரண்டு ஆயுள் தண்டனை, அதுக்கு மேலே ஒரு மனிதாபிமானமற்ற முறையில் அவர் வந்து இருக்கிறது வந்து சரியானது அல்ல. சிறை நன்னடத்தை எல்லாமே மிக அருமையாக எல்லாருக்குமே இருக்குது, ஒரு சிக்கலும் இல்லை. அதுவும் இல்லாமல் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி சட்டம் தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதிமுக அரசு இருந்தபோது இவர்களையெல்லாம் விடுவிக்கிறதுக்காக ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தாங்க. இது எல்லாம் மனதில் வைத்து உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை கொடுத்திருந்தது. எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி இருந்தது. எப்படியும் வெளியே வந்துடுவாங்க, எல்லாரையும் சந்திப்பாங்க, அவங்கவுங்க நாட்டுக்கு போவாங்க, இல்லை விரும்பிய நாட்டுக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் நளினியை பேரறிவாளன் பேரறிவாளன் ஏற்கனவே மே மாதமே அவர் வந்து விடுதலை செய்யப்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதமே. மீதி இருந்த நளினியும் இரா போ ரவிச்சந்திரன் தம்பி இரா போ ரவிச்சந்திரன் ரெண்டு பேரும் அவங்களுக்கு தமிழ்நாடு என்றதால சொந்தமாக அவங்க வீடு இருக்குதுன்றதால அங்கே வந்து தங்கிட்டாங்க. அது மீதி இருக்கிற நாலு பேரும் வந்துட்டு முருகன், சாந்தன், ராபர்ட் பயாஸ், ஜெயக்குமார் நாலு பேரும் இலங்கை தமிழர் என்பதால் அவங்க வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய சிறப்பு முகாமில் வந்து வச்சுருந்தாங்க. அந்த சிறப்பு முகாம் அப்படின்றப்ப அவங்க பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் இல்லாமல் அவங்க வந்தாங்க வெளிநாட்டினர் அப்படின்றது தான். ஆனால் உண்மையிலேயே சாந்தனுக்கு வந்து பாஸ்போர்ட் இருந்தது, முருகனுக்கும் பின்னாடி வந்து பாஸ்போர்ட் வந்து வந்துடுச்சு. மீதி ரெண்டு பேருக்கு தான் பாஸ்போர்ட்டு, கடவுச்சீட்டு இல்லாமல் இங்கே வராங்க அப்படின்ற ஒரு இது அவங்க அகதியாக பதிவு செய்திருக்கிறாங்க. ஒரு பெரிய சிக்கல் இல்லை, கொஞ்சம் முனைப்பு எடுத்திருந்தால் உடனடியாக அவங்க நாட்டுக்கு வந்து அனுப்பியிருக்கலாம். ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக வெள்ளூர் மத்திய சிறையில் இருந்தபோது கூட நாங்கள் அடிக்கடி போய் பார்த்துக்கிட்டு வந்திருந்தோம், மனு போட்டு பார்த்துட்டு இருந்தோம். எல்லாருமே பார்க்கக்கூடியவர்களாகத்தான் இருந்தாங்க, ஒரு பெரிய சிக்கலும் இல்லை. தொடக்க காலகட்டத்தில் ஒரு கடுமையாக இருந்தது, யாரும் சந்திக்க முடியாமல் இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்து naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman சிறைக்கு சென்ற பிறகுதான் எல்லோரும் பெரும்பாரியாக போகக்கூடிய எல்லோருமே அவர் அழைத்து இவர்கள் தான் இந்த ராஜீவ் கொலை குற்றவாளிகளாக இத்தனை ஆண்டுகளாக உள்ளே இருக்கக்கூடியவர்கள் அறிமுகப்படுத்தின பிறகு பலரும் அவங்கவுங்க தொடர்புக்கு ஏற்ற மாதிரி தொடர்ந்து பார்க்க தொடங்கினாங்க.
அந்த வகையில் வந்துட்டு நாங்கள் கடைசியாக எப்போ பார்த்தோன்னா ரெண்டாவது கொரோனா அலைக்கு பிறகு வந்துட்டு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் பதினொன்று விடுதலை ஆகிறாரு. அக்டோபர் அல்லது செப்டம்பர் அந்த வாக்கில் வந்து நான் நானும் இயக்குனர் மு களஞ்சியம் தம்பி முத்துப்பாண்டி மூணு பேரும் வெள்ளூர் மத்திய சிறைச்சாலைக்கு சென்றிருந்தோம். அப்பொழுது கூட ரொம்ப நம்பிக்கையாக தான் பேசிக்கிட்டு இருந்தார். உடல்லாம் ரொம்ப எப்பவுமே ரொம்ப கட்டுக்கோப்பாக தான் வச்சுப்பாங்க, ரொம்ப கவனமாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. முருகன் வந்து நிறைய தியானம் பண்ணக்கூடியவர், சாந்தனும் அந்த மாதிரி தான். இன்னும் சொல்லப்போனால் சாய்பாபா டிவோட்டி. ஏற்கனவே பல முறை ராவணாவில் நான் பேசியிருக்கிறேன். சிறை அதிகாரிகளிலிருந்து அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் வரைக்கும் சாந்தன் மீது ஒரு தனி பற்று இருக்கும். காரணம், அவராக எப்பவுமே அவர் எந்த விஷயத்துக்கும் இந்த போராடுறது, கோரிக்கை வைக்கிறது, உண்ணாவிரதம் இருக்கிறதுன்னு இருக்கிறதால ஒரு பெரிய தலைவலி இல்லாத நபர் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவர் வந்து எதையுமே ரொம்ப சாந்தமாக அமைதியாக தான் அணுகுவார். எதுவுமே வந்துட்டு ஒரு முரட்டுத்தனமாக எதுவும் பேசுகிற மாதிரியோ இல்லை ஏன் எதிர்த்து கேட்குற மாதிரியோ கிடையாது. தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த டிவோட்டிலேயே அந்த தியானத்திலேயே இருந்ததால் வந்து ஒரு அதீத தன்னுக்கு அதீத ஒரு இது இருக்கிறதா அவருக்கு இந்த குறி சொல்கிறதெல்லாம் சொல்லுவார். அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய அவர் சொல்லி நடந்திருக்கிறது அப்படின்றப்பல நிறைய பேர் அவர்கிட்ட வந்து உள்ளே கேட்பாங்க, இந்த எனக்கு ஜாதகம் சொல்லு, நேரம் சொல்லு, இந்த மாதிரி நடக்குமா நடக்காதான்னு சொல்லு அப்படின்னு நிறைய பேர் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த வகையிலும் அவர் கூட ஒரு நட்பாக தான் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி அவருக்கு உள்ள என்ன வேலைன்னா கவிதைகள் எழுதுறது, சிறுகதைகள் எழுதுறது. அவருடைய சிறுகதை தொகுப்புகள்லாம் ஏற்கனவே வெளியில் புத்தகமாக வந்திருக்கிறது, கவிதைகளும் வந்திருக்கிறது. சிறை சிறைச்சாலைக்குள்ளாக ஒரு பத்திரிக்கை சிறை கைதிகளுக்குன்னே ஒன்று வந்துக்கிட்டு இருக்கிறதுல அவர் தொடர்ச்சியாக கவிதை எழுதிக்கிட்டு இருக்கிறாரு. அதில் பொறுப்பாகவும் இருந்துட்டு இருந்தார். கடைசியாக சந்திக்க போனப்போ கூட சொன்னார், அநேகமாக விடுதலை வர்றதுக்கான சாத்தியக்கூறுலாம் இருக்கிறது, எப்படி நாங்கள் வந்துடுவோம், நாங்கள் வந்துட்டால் கட்டாயம் எல்லாரையும் நாங்கள் பார்ப்போம், எல்லாருக்கும் நாங்கள் நன்றியை சொல்லுவோம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தவர். விடுதலை ஆனாலும் ஒரு பெரிய மகிழ்ச்சி இருந்தது. என்னென்னா அதை விட கொடூரமாக திருச்சி சிறப்பு முகாம் என்பது உறவினர்களை தவிர யாருமே பார்க்கக்கூடாதுன்னா இப்போ இவர்களுக்கு யாருங்க உறவினர் இருக்காங்க சொல்லுங்கள்? நளினி மட்டும் அவருடைய கணவர் முருகனை பார்க்க போகிறப்பெல்லாம் சாந்தனை பார்த்து பேசிட்டு வந்து மற்றவங்களையும் பார்த்து பேசுறது இப்படி தான் போயிட்டுருக்கு. ராபர்ட் பயாசி, ஜெயக்குமார் எல்லாருமே இப்படி. வேறு யாரும் அங்கேருந்து அவங்க ஜெயக்குமாருக்கு உறவினர் இருக்கிறாங்க, வந்துட்டு போகிறாங்க. ராபர்ட் பயாஸுக்கு இல்லை, ஆனால் அவருடைய நண்பர்கள் இப்படி எல்லாம் போய் பார்த்துட்டு வர்றது இப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ம தவிர்த்து வந்து யாருமே பார்க்கக்கூடாது. எங்கேயாவது மனு போட்டு பார்த்துட்டு இருந்தால் அது கூட கிடையவே கிடையாது. அப்பப்போ தகவல் மட்டும் பரிமாறிக்கிட்டே இருந்தது. ஒரு நம்பிக்கையோடு இருந்தார், விரைவில் வந்து விடுதலை ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது கெடு நேரமோ என்னவோ தெரியல, எதிர்பார்க்கல இவருக்கு இப்படி நடக்கணும்னு நிச்சயமாக எதிர்பார்க்கல. ஏன்னா அப்படி ஒரு அமைதி, முடிஞ்ச வரைக்கும் இந்த அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு நல்லபடியாக அங்கேருந்து போகணும் அப்படின்னு தான் அவர் இருந்துக்கிட்டு இருந்தார். தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அவருடைய நினைப்பெல்லாம் அப்படி தான் இருந்தது.
வெள்ள சிறு திருச்சி சிறப்பு முகாமில் போன பிற்பாடு தான் அவருக்கு ஒரு உடல் நலிவு ஏற்பட்டது. காரணம் வந்து அங்கே நடக்கக்கூட உடற்பயிற்சி செய்யவோ நடக்கவோ இப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நிறைய மனிதர்களை சந்திப்பது குறைஞ்சி போச்சு. அங்கே சிறைச்சாலைக்குள்ளாக எல்லாரு கூடயும் பேசுறது, எல்லாரு கூடயும் பழகிறது, எல்லா அதிகாரிகள் கூட, அதிகாரிகள் இருந்து காவலர்கள் வரைக்கும் ஒரு சுமூகமான ஒரு இது இருந்தது. இப்படி எதுவுமே இல்லாத ஒரு புதிய இடத்துல ஒரு நெருக்கடிக்குள்ளாக ஒரு தனி ரூம் ஒன்று கொடுத்துட்டு எந்த உடற்பயிற்சியில் ஒன்றும் இல்லை, யாரையும் சந்திக்கக்கூடாதுன்ற ஒரு மனநிலைக்கு கொண்டு வந்த பிறகு தொடர்பு கூட இல்லை, எந்த வசதியுமே இல்லை. அப்படி ஒரு நிலையில் வச்சுட்டு இருக்கிறப்ப அவருடைய மன ரீதியாகவே அவருக்கு பெரிய பாதிப்பு வந்திருக்கிறது. அது அடிக்கடி அவர் தகவல் அனுப்பும்போது அந்த தகவல் நமக்கு கிடைக்கும்போது அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்படி தான் இருந்துகிட்டு இருந்தது. எப்படி ஒரு வெளியில் வந்துடும்ன்ற நம்பிக்கை மட்டும் இருந்துக்கிட்டே இருந்தது தொடர்ச்சியாக வந்து. கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு ஜூலை மாத வாக்கிலே அவருக்கு உடல்நலம் நலிவுற்று அங்கே இருக்கக்கூடிய திருச்சி மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அப்போவே வந்து அவரை முழுக்க பரிசோதனை செய்து இருந்தால் இந்த மாதிரி அவருக்கு கல்லீரல் வந்து பாதிக்க தொடங்கி இருக்கிறது என்பதை கட்டாயம் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் வந்து ஏதோ காய்ச்சல் ஜுரம்ன்ற மாதிரி போயிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணி எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. அது கடந்த முறை பதிவு போட்டிருந்தப்ப நான் சொல்லியிருந்தேன். நான் உங்கள் சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிற மற்ற தோழர்களும் இதை தான் சொன்னாங்க. மற்றவர்களுடைய தரப்பில் அன்றைக்கி போராடி இருக்கிறாங்க. ரா முருகனை வந்துட்டு கடைசியாக இந்த ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி ராஜீவ்காந்தி அங்கே இருக்கக்கூடிய திருச்சி அரசு மருத்துவமனைக்கு ரொம்ப தீவிரமாக நோய் பாதிக்கப்பட்டு ஒரு சுயநினைவு இருந்து விழுந்து கிடந்தப்போ முருகன் தான் பெரிய அளவில் அதை பிரச்சனை பண்ணி மேலிட வரைக்கும் பேசி எல்லாரையும் வர வச்சு அது பிறகு வந்துட்டு வெளியில் அனுப்பி வைக்கிற அந்த நேரம் வரைக்கும் அவர் சொன்ன தகவல் என்னென்னா, கொடுத்துருக்கிற மனுவிலே கடந்த முறை வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ கவனிச்சிருந்தால் ஒரு வேளை இது வந்து கண்டுபிடிச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு. அது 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 ஒரு கவனக்குறைவு. தொடர்ச்சியாக திருச்சி சிறப்பு முகாம்ன்றது ஒரு இதுக்கும் கண்டுக்கிறதே இல்லை. அது ஏற்கனவே ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் மாத்திரைக்கு கேட்டிருந்தார். அவர் இப்போ சர்ஜரி பண்ணவர், இதய அறுவை சிகிச்சை செய்தவர். அவருக்கு மாத்திரை இல்லை, ரெண்டு நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கிறார். நான் எப்படியும் இறந்துருவனே சொல்லிவிட்டு அன்றைக்கி நைட்டு படுத்துக்கிறப்ப காலையில் அதிகாலையில் மரணம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதை பேசியிருந்தார் ராவணாவில். நம்ம அப்படி ஒரு கொடூரமாக நடந்துக்கிற இடமா இருக்குது. மனிதாபிமானம் கொஞ்சம் சிறைச்சாலையே பரவாயில்ல, அதை விட மோசமாக அங்கே ஒரு இடம். மருந்து மாத்திரை வசதி எதுவும் இல்லை. தொடர்ச்சியாக அவர் சொல்லிக்கிட்டே இருந்துக்கிறாரு. முருகனும் சொல்லியிருக்கிறார், மற்ற கைதிகளும் சொல்லியிருக்கிறாங்க, இவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறது, கவனிக்கணும் கவனிக்கணும். கடைசியாக சுயநினைவு இல்லாமல் விழுந்து போன பிற்பாடு தான் கொண்டு போய் அங்கே திருச்சி மருத்துவமனையில் வச்சிருந்து எண்பது சதவீதத்துக்கு மேலாக போயிடுச்சு. இதுக்கு மேலே காப்பாற்றுறதே கஷ்டன்ற நிலையில் தான் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை சென்னைக்கு கொண்டு வந்து இருந்தார். இவ்வளவு நாட்களாக ஒரு நம்பிக்கை கொஞ்சம் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் இங்கே ஒரு பெரிய கொடூரம் என்னென்னா, அந்த அரசுகிட்ட ஒரு பெரிய வெறுப்பு வர்றதுக்கு காரணம் என்னென்னா, என்ன நடந்து போச்சு, விடுதலை செய்யப்பட்ட ஒரு நபர்கள் அவர் எல்லோரும் எல்லோரும் சந்திக்கிறதுல என்ன போயிடுச்சு உங்களுக்கு? சிறப்பு முகாமில் எல்லாரும் விருப்பப்பட்டவங்க போய் சந்திங்க, அதால் என்ன பிரச்சனை உங்களுக்கு? அங்கே ஒரு கேமரா சிறப்பு சிறைச்சாலைக்குள்ளே போகிறப்ப கேமரா வச்சு எல்லாரையும் கண்காணிச்சுட்டு தான் இருந்தீங்க. என்ன அதை தாண்டி அவங்கக்கிட்ட பேசுகிற போகிறோம். அதை போல் சிறப்பு முகாமில் நீங்கள் ஒரு கேமரா வச்சுருங்க, வந்து பார்க்குறவங்க பார்த்துட்டு போட்டும் செய்திருக்கலாம். சரி இல்லைங்க, மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்த்துட்ட பிறகாவது யாராவது பார்க்க போகிறாங்கன்னா அப்படி எதுவும் இல்லை. பலத்த போலீஸ் பாதுகாப்பு.
இது ஒரு கொடூரமாக இல்லை, இவங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? அவங்களுக்கு ஒரு உடல்நலம் நலிந்து போயிருக்கிற ஒரு மனிதனை நாலு பேர் பார்க்க வருவாங்க, பார்க்கறதுன் மூலமாக அவனுக்கு ஒரு ஆறுதல் இருக்கும். அவன் கடைசியாக அவன் மனசுக்குள்ளே என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பான், எவ்வளோ எண்ணங்கள் ஓடி இருக்கும், எத்தனை மனிதர்களை பற்றி அவன் நினச்சிருப்பான், யார் யாரை பற்றிலாம் சொல்லணும்னு நினச்சிருப்பான். ஏதோ ஒரு நாலு பேரை பார்க்கறதன் மூலமாக ஒரு மன ஆறுதலாக கிடைச்சிருந்திருக்கும். அதற்கு கூட இவர்கள் வழி செய்யாமல் போட்டு இறுக்கி சட்டம் அது இதுன்னு பேசி யாரையுமே சந்திக்க விடல. கடைசியாக நளினி மட்டும் பெரும் தகராறு செய்து உள்ளே போயிருக்கு. அவருடைய வழக்கறிஞர் பார்க்குறாரு புகழேந்தி. அதை தாண்டி யாருமே இல்லை. யாராவது ஒருத்தர் நளினி கூட தெரியாமல் உள்ளே போனாங்கன்னா உண்டு. ரெண்டு முறை முயற்சி எடுத்து அது பார்க்க முடியாமல் போனது. யாரையுமே பார்க்க விடாமல், ஒருத்தர் கூட சந்திக்க விடாமல் இப்போ வந்து மரணத்தில் முடிஞ்சு போயிருக்கு. இதுக்கு யார் பொறுப்பேற்கிறது சொல்லுங்கள்? யார் வந்து விரைவாக நடவடிக்கை எடுத்து அனுப்பியிருக்கணும்? இந்த அரசுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறதா? தமிழ் இன நலத்தின் மீது ஒரு அக்கறை அக்கறை இருக்கிற அரசாக இது இருக்கிறதா? மருத்துவமனையில் சேர்த்து நாங்கள் காப்பாற்ற முயற்சி பண்ணுன்றது வந்து பேர் இல்லை. அவர்களுக்கு உடனடியாக விடுதலை செய்யப்பட்ட போது செய்ய வேண்டிய அனைத்தும் விரைந்து முடித்து நேராக வந்து அவங்களை அனுப்பி வைக்கிறதுக்காக ஒரு பெரும் முயற்சி எடுத்திருக்க வேண்டியது இந்த அரசினுடைய கடமை. அதை செய்ய தவறிவிட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். உடனே இதில் அரசியல் சாயம் கொண்டு வந்து பூசி இப்படிலாம் பேசலாமா அப்படின்லாம் நிறைய பேர் பேசுவாங்க. தொடர்ச்சியாக ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கு இந்த அரசு ஒரு அழுத்தம் கொடுக்கறதுல என்ன இருக்குது? பாஸ்போர்ட் விவகாரம் மத்திய அரசு உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி அனுப்புகிற வேலையை செய்திருக்கலாம். சரி, அது கூட வேண்டியதில்லை, நீங்கள் நியாயமாகவே நடந்துக்கிட்டதாகவே இருக்கட்டும். உங்களுக்கு மருத்துவமனையில் வந்து சந்திக்கிறதுல மற்ற மற்றவர்கள் வந்து சந்திக்கிறதுல என்ன பிரச்சனை? ஏன் அவ்வளோ இறுக்கம் காட்டணும் நீங்கள்? நெடுமாறன் மற்றும் நெடுமாறன் ஐயா மட்டும் வந்து பார்த்துட்டு போனதாக தகவல் சொல்கிறாங்க. யாருமே பார்க்கல, எல்லா தலைவர்களும் முயற்சி எடுத்திருக்கிறாங்க பார்க்கணும்னு. இது சங்கடம். சரி, நம்மளால் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நிறைய பேர் பே பேசாமல் விலகி இருந்துட்டாங்க. இந்த நேரத்தில் மருத்துவம் பார்க்குற நேரத்தில் நோய் தீவிர சிகிச்சையில் இருக்கிறவரை போயிட்டு இந்த நேரத்தில் நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது, இது ஒரு சர்ச்சையாக்கக்கூடாது, இது ஒரு அரசியலாக்கக்கூடாது, ஒரு பிரச்சனை ஆகிடக்கூடாதுன்றதுக்குன்னு நிறைய பேர் பார்க்க போகாமல் இருந்தாங்க. இல்லைன்னா வழியை சில பேர் அங்கே போயிருக்கலாம். இது ஏன் அப்படி நடந்துக்கிட்டது இந்த அரசு அப்படின்றது பெரும் ஒரு ஒரு பெரிய மன அழுத்தத்துக்குள்ளாகவே இருக்குது. அவருடைய அந்த இறப்பு வந்து எந்த விதத்திலும் சகிச்சிக்க முடியல. உயிரோட கட்டாயம் ஐம்பத்தைந்து வயது தான் உயிரோட போயிருக்க முடியும். அவருடைய தாயார் ஒரு ஒரு முறையும் பேசும்போதும் அவருடைய தாயாரும் சகோதரரும் மதிசுதா அவருடைய சகோதரர் பேசும்போது சொல்லுவாங்க, எப்படியாவது இங்கே வந்துடுவாங்கன்னு. கடைசியாக ஒரு ஐந்து நாள் அவர் ஆறு நாட்களுக்கு முன்பாக பேசும் கூட அவங்களுடைய தாயார் உடல்நிலை சரியில்லாமல் அங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கு கண்ணு கிட்டத்தட்ட போயிடுச்சுன்னா காதும் சரியாக கேட்கல, மகனை பற்றியே ஒரு நினப்பில் இருக்காங்க அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி விடுவிக்க சொல்லி பாஸ்போர்ட்லாம் கிளியராக கிளியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னப்போ கூட நம்பிக்கை எங்களுக்கு இல்லை அப்படின்னு அந்த வார்த்தையை அந்த தம்பி சொன்னார். எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஒரு ஒரு முறையும் நம்பி நம்பி நாங்கள் ஏமாந்துட்டோம். அம்மாவுக்கு திரும்ப திரும்ப அந்த தகவலை சொல்லி பெரும் கவலைக்குள்ளாக விழுந்துட்டாங்க. அம்மா எப்படி இப்போ கூட வருவாங்க, வந்து இறங்குறப்ப பார்த்துக்கலாம்ண்ணா, அவ்வளோதானே நான் சொல்ல முடியும். இதை கிடச்சிருச்சு விடுதலைன்னாங்க, வந்துடுவாங்கன்னு சொன்னாங்க. எத்தனை முறை நம்பி நம்பி அம்மா ஏமாந்து ஏமாந்து போனாங்க அப்படின்ற வார்த்தை அந்த தம்பி பண்ணார். திரும்ப இங்கே வரும்போது அழைச்சி நான் உங்களை ப கூப்பிட்டுட்டு போகிறேன், அழைச்சிக்கிட்டு போகிறேன்னு சொன்னார். வந்து இங்கே மூணு நாள் இருந்திருக்கிறாரு. நேற்று இரவு நள்ளிரவு நேரத்துக்கு இங்கிருந்து கொழும்புக்கு சாந்தன் மருத்துவ வசதிகளோடு அங்கே சொந்த ஊருக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கான எல்லா ஏற்பாடும் முடிந்து விட்டது. அதற்கான பயண சீட்டு எல்லாமே கூட முடிந்திருந்ததுன்னு சொல்கிறாங்க. அதற்கு முன்பாகவே சாந்தனுடைய அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி அவர் தம்பி வந்து நான் கவனித்தாக வேண்டும், அம்மாவது நான் காப்பாற்றணும், அண்ணனுக்கு கிட்டத்தட்ட கைவிட்டு போன நிலையில் தான் மருத்துவர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இது இல்லை கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு, பெரிய முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றதான் சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. உள்ள அப்படி தான் இந்த ரெண்டு மூணு நாளாகவே அவருடைய மனநிலை தப்பிவராக பேசி கொண்டிருந்தார். எப்போதாவது அருகில் இருக்கிறவர் டெய்லி நளினி போயிட்டு வந்திருக்கிறாங்க, அங்கே தான் இருந்துட்டு வந்திருக்கிறாங்க. நளினி கிட்ட மட்டும் அக்கா அக்கான்னு ரெண்டு வார்த்தை வரும், அதோட சரி அது பிறகு பேசுவார். அப்படி தான் இருந்துக்கிட்டு இருந்தது. நளினி அவர்களோடு நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி சாந்தனுடைய தம்பி வந்து ஒரு பெரிய நம்பிக்கையோடு இருந்தார். எப்படி இந்த முறை இப்போ விடி அழைச்சிட்டு போக சொல்லி எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு. அதனால் சிறப்பு மருத்துவ வசதியோடு இங்கேருந்து அவர் அழைச்சிட்டு போகிறதுக்கான கட்டணத்தையும் கட்டியிருக்கிறதா சொன்னாங்க. இரவு சாந்தன் இந்நேரம் வந்து சாந்தன் அவருடைய ஊரில் அவங்க அம்மா அருகில் இருந்திருப்பார், எல்லாம் அங்கே மருத்துவமனையில் இருந்திருப்பாங்க. அவங்க அம்மா என்ன போய் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க, நடந்திருக்கும். சாந்தனுடைய தம்பி இங்கே தான் வந்து தொடர்ச்சியாக அவர் கூட இருந்துட்டு இருக்கிறார், மூணு நாளாக இருந்துட்டு இருக்கிறாரு. அப்போ அவருக்கும் சில சொல்லணும்னா துயரங்கள், ஆனால் உடல்லாம் ரொம்ப மெலிஞ்சி ஒரு பெரிய நம்பிக்கையற்று போயிருந்திருக்கிறாரு. அழைச்சிக்கிட்டு போகிறதா சொல்லியிருந்தாரு. அவங்க நெருக்கடி அங்கே பல சிக்கல்கள் என்னன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் சாந்தனும் கூட தன்னை இப்படியான நிலையில் வந்து பார்க்கறது அவர் விரும்பலை அப்படின்ற ஒரு எண்ணமும் கூட அங்கே இருந்துட்டு இருந்தது. இந்த நிலையில் எப்படியாவது அழைச்சிட்டு போயிடலான்னு அதுக்கான எல்லா ஏற்பாடும் நடந்தது. இன்று தேதி இருபத்தி எட்டு, இன்று இரவு சாந்தன் வந்து சிறப்பு மருத்துவ வசதிகளோடு சொந்த ஊருக்கு அழைத்து இலங்கைக்கு அழைத்து செல்வதற்கான எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கிறது. அதற்கு முன்பாகவே நேற்று இரவு முன்னிரவு வந்து இருபத்தி ஏழாம் தேதி முன்னிரவிலே அவசர செய்தி அங்கிருந்து அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு கிடைக்க சாந்தனுடைய தம்பி மதிசுதா அவர்கள் வந்து நான் அம்மாவையாவது காப்பாற்றி ஆகணும், முடியாது இங்கே இருக்கிறதுக்கு, தம் அண்ணனுக்கு ஒரு பெரிய இது இருக்குது, நான் போயிட்டு அம்மாவுக்கு உடனடியாக வைத்திய செலவு அந்த அந்த மருத்துவ வசதியெல்லாம் கூட இருந்து பார்த்துட்டு நான் திரும்ப வரேன் அண்ணன் அழைச்சிட்டு போகிறதுக்கு, இல்லைன்னா இங்கேருந்து அனுப்பி வச்சுருங்க, நான் அங்கேருந்து ரிசீவ் பண்ணிக்கிறேன் காரணம் நளினிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் அவர் இங்கேருந்து கிளம்பி போயிருக்கிறாரு. இன்று காலை அவர் அங்கே போய் இறங்கி இருக்கலாம் அவருடைய சொந்த ஊரில். அதே நேரம் இன்று காலை இருபத்தெட்டாம் தேதி காலை ஏழு ஐம்பது மணிக்கு சாந்தன் உயிர் பிரிந்ததுன்னு மருத்துவம் வந்து மருத்துவத்துறை அறிவிச்சிருக்கிறது. ஒரு துயரமான ஒரு விஷயம். ஒரு தம்பி வந்து இங்கே வந்து அண்ணனுக்கு பக்கத்தில் இருக்கிறப்ப அங்கே அம்மாவுக்கும் உடல்நிலை சரியில்லான்னு ஒரு தகவல் இங்கே இருந்துட்டு அங்கே ஓடி இப்போ எப்படி என்ன ஆகும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. மருத்துவமனையில் போஸ்ட்மார்ட்டத்துக்காக கொண்டு போயிருக்கிறாங்க சாந்தனுடைய உடலை. நிறைய நடைமுறைகள் இருக்குது, அரசு நடை நடைமுறைகள் நிறைய இருக்கிறது. அதனால் இரண்டு ஒரு நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை முறையாக இங்கேருந்து அனுப்பி வைக்கிறதா இல்லையான்னு எல்லா அரசியல் தலைவர்களும் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் thirumavalavan, naam tamilar கட்சியினுடைய ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman இன்னும் உள்ளிட்ட எல்லோரும் அங்கே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, பார்த்துட்டு இருக்கிறாங்க. சகோதரர் பேரறிவாளன் அங்கே தான் இருக்கிறாரு. தம்பி இராப்பூர் ரவிச்சந்திரன் அவருக்கு வந்து மதுரையிலேயே நேற்று இருக்கும்போது தொடர்ச்சியாக ரெண்டு மூணு நாட்கள் கவலைக்கிடமாக இருக்கிறதுன்றதால நேற்று மாலையே அவர் புறப்பட்டு இருக்கிறாரு. மதுரையை நோக்கி பின்னிரவு நேரத்தில் கிளம்பி வந்துக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ சென்னைக்குள்ளார நுழைஞ்ச பிறகு அவருக்கு தகவல் அதிகாலையில் இந்த மாதிரி இறந்துட்டதா சொல்லி அவரும் ஒரு பெரும் துயரத்தோடு தான் இப்போ மருத்துவமனையில் வந்து இருக்கிறார் தம்பி இராப்பூர் ரவிச்சந்திரன். எல்லோரும் அங்கே தான் இருக்கிறாங்க. இன்னும் எல்லாரும் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எந்த விதத்திலையும் ஏற்றுக்க முடியல. இந்த கடைசி கட்டத்திலேயாவது கொஞ்சம் பேரை அவரை சந்திக்க வச்சுருக்கலாம், அந்த அரசு கொஞ்சம் மனம் இலகி இருக்கலாமோ இந்த மாடல் அரசு அப்படின்ற எண்ணம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஏன் அப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்றதுன்னு தெரியல. அது அரசு நெருக்கடியா இல்லை கூட இருக்கக்கூடிய கட்சி மனம் நோக்கக்கூடாது என்பதற்காக அப்படி நடந்துக்கிட்டாங்களா அப்படின்லாம் தெரியல. குறைஞ்சபட்சம் பார்க்குறவங்க வந்து பார்க்கலாம். இப்போ ஒன்றும் இல்லை, எஞ்சி இருக்கிற மூணு பேரையாவது எவ்வளோ விரைந்து அனுப்ப முடியுமோ அதுக்கான ஏற்பாடு செய்கிறதுல கொஞ்சம் இந்த அரசும் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு பேரும் சந்திக்க இனிமேலாவது யாராவது இப்போ சந்திக்கிறதுக்கு மறுப்பு எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் இப்போ திருச்சி சிறப்பு முகாமில் கடந்த ஒரு பத்து நாட்களுக்கு பிறகு naam tamilar கட்சி ஒரு பெரும் போராட்டம் ரெண்டாவது முறையாக முன்னெடுத்துட்டு பிறகு இப்போ கொஞ்சம் சந்திக்க விடுவதாக சொல்கிறாங்க. அது இனிமேலும் கொஞ்சம் இல்லாமல் எல்லாரையும் ஒரு மன ஆறுதலுக்காக பார்க்குறவங்க பார்க்கட்டும். பெரிய ரகசியம்லாம் எதுவும் உங்கள் செய்தி ஒன்றும் முடிச்சிடுறது இதுக்கு இந்தியாவை தாண்டி எதுவும் செய்ய போகிறதில்ல. இலங்கைக்கு இனிமேல் எது நடக்கிறதுனால இந்தியா தான் நடக்கணும் அப்படின்னு நிறைய பேர் இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அங்கே கேமரா வச்சுக்கோங்க, சந்திக்கிற இடத்துல யார் போய் என்ன பேச போகிறாங்கன்னு உங்களுக்கு பதிவு இருக்குது. சந்திக்க போகிறவருடைய பதிவு, அவங்களுடைய ஆதார் அட்டை எல்லா ஐடியும் வாங்கி பதிவு செய்துக்கிட்டு தான் நீங்கள் அனுப்புகிறீங்க. என்ன எதற்காக ஒன்றும் இப்போ செய்யணும்? இனிமேலாவது அவங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புள்ளவர்களை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள், தடை சொல்லாதீங்க. சாந்தனுடைய இது என்ன ஏது, இங்கேருந்து இப்போ அவர் சொந்த ஊருக்கு இலங்கைக்கு கொண்டுட்டு போகிறாங்களா அல்லது இங்கே தான் அடக்கம் செய்ய வேண்டியதா, எதுவும் இல்லை. அவருடைய வழக்கறிஞர் புகழேந்தி தான் கையெழுத்து போட்டு இப்போ போஸ்ட்மார்ட்டம், ஏன்னா அவர் தான் அனுமதிக்கிறப்ப கையெழுத்து போட்டிருக்கிறாரு. இப்போ அதுக்கு அடுத்தது வந்துட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு இப்போ அவர் தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. மே நிறைய சம்பிரதாயங்கள்லாம் நடக்க வேண்டிய விஷயங்களுக்கு பிறகு என்னன்ற முடிவு இனிமேல் தான் தெரியும். இது திரும்ப திரும்ப சொல்கிறேன், எனக்கு தனிப்பட்ட முறையில் இது ஏற்க முடியாத ஒரு மரணமாக இருக்கிறது. அவருக்கு இன்னும் காலம் இருந்திருக்குது. நிறைய எழுதக்கூடிய வாசிக்கக்கூடிய ஒரு மனிதன். கடந்த ஆண்டு ஜூலை மாதமே அவருக்கு வந்துட்டு அந்த மருத்துவமனைக்கு கொண்டு போகும்போது சரியாக பரிசோதித்து இந்த மஞ்சக்காமாலை பாதிப்பு, லிவர் பாதிப்பு, அவருக்கு கல்லீரல் பாதிப்பு இருக்குதுன்றதை கண்டுபிடிச்சி வைத்தியம் கொடுத்துருந்தாங்கன்னா நேரம் இருந்திருக்கலாம். ஒன்றும் அது ஒரு பேர் அலட்சியம். அந்த அந்த சிறப்பு முகாமில் இருக்கக்கூடிய அந்த அலட்சியம், அடுத்தது மருத்துவமனையில் இருந்த அலட்சியம், இதெல்லாம் சேர்ந்து தான் விரைவாக அவரை கொன்று போட்டிருக்கிறது. இப்போ நான்கு நாட்களுக்கு முன்பு வரை கூட சிறைச்சாலைக்குள்ளே இருக்கக்கூடிய முருகன், ராபர்ட் பயாஸ், ஜெயக்குமார் இவங்கெல்லாம், ராபர்ட் பயாஸும் முருகனும் வந்துட்டு ரொம்ப கடுமையான உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியிருந்தாங்க. அப்புறம் அரசு கூப்பிட்டு ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்பு தான் பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க உள்ளாரையே நடந்துக்கலாம், உடற்பயிற்சி செய்துக்கலாம், உள்ளுக்குள்ளாரையே எல்லாரையும் சந்திச்சுக்கலாம் அப்படின்றதுக்கெலாம் கொஞ்சம் சலுகை கொடுத்துருக்குறாங்க. விரைவில் உங்களை அனுப்பி வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் அரசு தரப்பில் செய்யறதுக்கு பெரும் முயற்சி எடுக்கிறதாகவும் சொல்லி உறுதிமொழி கொடுத்ததின் பேரில் உண்ணாவிரதத்தை கைவிட்டிருக்காங்க. ஒரு நாலு நாட்களுக்கு முன்னாக முன்பாக தான் அதுவும் நடந்திருக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு ஒரு சின்ன உரிமையை கூட அவர்கள் வந்து உயிரை பணையம் வைத்து உண்ணாவிரதம் இருந்து போராடி தான் பெற வேண்டிய அளவுக்கு இந்த அரசு இருக்கிறது என்பது தான் வருத்தமாக இருக்கிறது. தண்டனையை வந்து கூடுதலாகவே அனுபவித்து விட்டார்கள். எதற்கு மேலும் வந்து ஒரு இறுக்கம் இல்லாமல் குறைஞ்சபட்சம் ஒரு மனிதாபத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பது தான் எல்லோர் சார்பாகவும் நம்ம வைக்கிற அந்த கோரிக்கையாக இருக்கிறது. கூட தினமும் போயிட்டு இருக்கிற நளினி கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கிறப்ப வாய்ப்பு இருக்கும்போது நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அப்புறம் வந்து பேசும்போது திரும்ப இல்லைன்னா யாரையும் அனுமதிக்க மாட்டிருக்கிறாங்க. அதுவும் உள்ளே போயிட்டோம்னா அங்கே செல்ஃபோன் வந்துட்டு வேலை செய்யாது. திரும்ப நான் வெளியில தான் வந்து எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ணணும், இதில் நடைமுறை சிக்கல்லாம் இருக்குது, முடியலைன்னா யாருமே பார்க்க விடலை, என்னையும் கூட ஒரு ஒரு முறையும் தடுத்து தடுத்து தான் அனுப்பிட்டு இருக்கிறாங்கன்னு அதுதான் கூடவே இருந்துக்கிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி அண்ணன் உங்ககிட்ட பேசுனாரு, அண்ணன் உங்ககிட்ட விசாரிச்சுட்டு இருக்கிறான்றப்ப நம்பிக்கையாக இருக்க சொல்லுங்கள், அண்ணன் நான் வந்து சந்திப்பேன் கட்டாயம் அப்படின்ற வார்த்தையை சாந்தன் சொல்லியிருக்கிறாரு. நளினி கிட்ட பேசும்போது நேற்று இரவு பின்னேரத்துக்கு தான் நான் அங்கேருந்து வந்தேன்னா அப்போவே ரொம்ப கவலைக்கிடமாக தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்களாக அவருக்கு சரியாக பேச்சு இல்லை. அக்கா அக்கா அப்படின்னு எப்பயாவது கூப்பிடுவார், என்ன ஒரு வார்த்தை சொல்லுவார், அவ்வளவுதான். அப்படி தான் இருந்துக்கிட்டு இருந்தது. ஒரு நம்பிக்கையோடு இருந்தோம். இரவு வந்து திடீர்னு ஒரு மூச்சு, இந்த கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மருத்துவர்கள். உடனடியாக வென்டிலேட்டர் வச்சு அதுக்கான இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. க ரெண்டு பக்கமும் அதுக்கான இதெல்லாம் வந்து செய்திருக்காங்க. பெரும் முயற்சி எடுத்திருக்கிறாங்க. கடைசி நேரத்தில் ஒரு பெரும் போராட்டம் மருத்துவர்கள் செய்திருக்காங்க, எல்லாம் கூட இருந்திருக்கிறாங்க அப்படின்னு நளினி சொன்னது. இருந்தாலும் காப்பாற்ற முடியல. இருந்து இருந்து வச்சு பார்த்துட்டு அதிகாலையில் அறிவிச்சிட்டாங்க அப்படின்ற தகவலை அவங்க சொல்லும்போது ரொம்ப உடஞ்சி அழுதுருந்தாங்க நளினி. ஒரு பெரிய நம்பிக்கை கூடவே வந்து இந்த தனித்தனி சிறையாக இருந்தாலும் சிறைவாசிகள்ன்ற பேரில் ஒரு வழக்கில் அதுவும் ஒன்றா இருந்துக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல சிறப்பு நீதிமன்றம், சிறப்பு சிறைச்சாலையில் பூந்தமல்லி சிறைச்சாலையில் அதுக்குன்னே உங்களுக்குன்னே வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே நீண்ட காலம் ஒன்றா இருந்துட்டு அப்புறம் தான் தண்டனைக்கு பிறகு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுக்கு பிறகு தான் வேறு வேறு சிலை சிறைச்சாலைக்கு மாற்றப்படுகிறார்கள். தம்பி அப்படின்ற ஒரு பாசத்தோடு தான் நளினி அவங்க கூட அணுகிக்கிட்டு இருந்தது. அதனால் அது ஒரு பெரும் துயரத்தோடு தான் இந்த விஷயத்தை நமக்கு இறுதியாக வந்து இப்படிலாம் நடந்தது. கடைசியாக ஒரு வாரமாக ஒரு மூன்று நாட்களாக சரியாக பேச்சல. கடைசியாக ஒரு வாரமாக கொஞ்சம் ஒரு மாதிரி திரும்ப சில விஷயங்களை சொல்லிக்கிட்டு தான் இருந்தார். நீங்கள் சொன்ன விஷயத்த சொல்லும்போது வந்த வார்த்தையை தான் சொன்னார். நான் வருவேன், சந்திப்பேன், நல்லபடியாக வந்து பார்த்துட்டு தான் போவேன், இப்போ வேணாம், சிரமம் எடுத்துக்க வேணாம்னு சொல்லான்னு. நான் என்னென்னா அவருக்கு இந்த உடல் நலிந்து போய் அப்படியே ஒல்லி அந்த மாதிரி முகம் இப்படி வந்து பார்க்க எனக்கு யாரும் பார்க்க எனக்கு விருப்பம் இல்லைக்கா அப்படின்ற வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஒரு நேரத்தில் பேசியிருக்கிறார், புலம்பியிருக்கிறாரு. அதனால தான் என்னவோ தெரியல, அவங்க தம்பி சாந்தன் வந்து கூட இருந்தபோது ஒரு மூன்று நாட்கள் இருந்தபோது கூட இதுதான் சொல்லியிருப்பார் போல இருக்கு. சாந்தன் வந்து தம்பி அண்ணனை தாங்கி பிடிச்சி இந்த கழிவறைக்கு அழைச்சிட்டு போகிறப்ப அந்த துணியெல்லாம் மாற்றுறப்ப கூட தம்பி தம்பின்னு அவர் அழுது இருக்கிறார் நிறைய. வேணாம் எனக்கு இதெல்லாம், அவருக்கு இப்படி நம்மளால் யாருக்குமே எந்த இதுவும் இல்லாமல் நம்ம இப்படியே இருந்துட்டோம். இப்படி போய் நம்ம தம்பிக்கு, சகோதரனுக்கு, தாய்க்கு, நண்பர்களுக்கு இப்படி பா எல்லாருக்கும் நம்ம ஒரு தொந்தரவு கொடுக்கணுமான்ற ஒரு எண்ணம் கூட எண்ணம் அவருக்குள்ளே இருந்துட்டு இருந்தது, வலுவாக இருந்துட்டு இருந்ததுன்னு புரிஞ்சிக்க முடிஞ்சது. ஏன்னா தம்பி இந்த உதவியை செய்யும்போது கதறி அழுது இருக்குதா நளினி சொன்னாங்க. அந்த மாதிரி வேணாம் தம்பி, வேணாண்டா, நீ செய்யாதடா, நீ செய்யாதடா தம்பி, வேணாம் சொன்ன கேளு, வேணாம் சொன்ன கேளு அப்படின்ற மாதிரி. அந்த துணியை கட்டி விடுறதுக்கு கூட அவருக்கு சகிச்சிக்க முடியல, தனக்கு இதெல்லாம் செய்கிறாங்களே அப்படின்றத சகிச்சிக்க முடியல. நீ போ, அம்மாவை பாரு, நான் வருவேன், நீ போ அப்படின்னு தம்பிக்கிட்டையும் பேசியிருக்கிறாப்புல. நளினி சொல்லும்போது ஒரு வேதனையாக இருந்தது. அரசு இனிமேலாவது கொஞ்சம் மனிதாபிமானத்தோடு கொஞ்சம் இரக்கம் காட்டி அந்த மாதிரியான நபர்களை சந்திப்பதற்காக கூட ஒரு கடுமை காட்டாமல் பார்க்கக்கூடியவங்களை பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணால் கூட நல்லாயிருக்கும். இப்போ அவருடைய பிரேதத்தை அனுப்பி வைப்பதற்கு முடிந்த அளவுக்கு எந்த முயற்சி எடுக்கணுன்றதுலையாவது ஒரு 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 தீவிரத்தை காட்டணும்னா நல்லா இருக்குன்றது தான் இந்த நேரத்தில் நம்ம ஒரு கேட்டுக்க முடியுது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.